நீங்கள் ஒரு செகண்ட் ஹேண்ட் ஃபோன் வேண்டக்கூடிய ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா, இல்லை உங்களோட கூட்டாளியில இருந்து ஒரு ஃபோனை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி இல்லாட்டி அவர்கிட்ட வேண்ட போகிறீங்கன்னா கட்டாயம் இதே தெரிஞ்சிருக்க வேணும். அதுவும் சாம்சங் ஃபோன் வேண்டுறேன்னா கட்டாயம் இது தெரிஞ்சிக்க வேணும். நீங்கள் கடையில் போய் சாம்சங் ஃபோன் வேண்டுறீங்கன்னா அந்த ஃபோன் எவ்வளோ காலம் அந்த பாவிச்சிருக்கேன்னு கட்டாயம் தெரிஞ்சிக்க வேணும். அப்படின்னா உங்களுக்கு இல்லை சார், ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் இந்த ஃபோன் பாவிச்சிருந்தா நீங்கள் வேண்டி பாவிக்கும் போது அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எப்படி அந்த ஃபோன் எவ்வளோ காலம் பாவிச்சேன்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். எப்படின்னா, உங்களோட ஃபோனில் சாம்சங் ஃபோன் கட்டாயம் சாம்சங் ஃபோன் வேண்டுறேன்னா *#12580*369# ரெண்டு நீங்கள் டைப் பண்ணி ஹேஸை கொடுத்தீங்கன்னா அது இப்படி ஒரு இது வரும், மெயின் வேர்ஷன் என்று ஒன்று வரும். அதில் BL AP CP இருக்கும். அதில் ஃபோனோட மாடலும் அந்த வந்த சாஃப்ட்வேர் வேர்ஷனும் இருக்கும். சரியா? அது கீழே பாருங்க, RFCAL என்று. RFCAL ரேடியோ ஃப்ரீக்வன்சி கலிப்ரேஷன். அதாவது உங்களோட அந்த ஃபோன் பாக்ஸில் இருந்து எடுத்து ஓன் பண்ணி, அதாவது சிம்மை போட்டு ஓன் பண்ண டைம்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ எந்த ஃபோன், நான் இந்த ஃபோனை வேண்டி அன்பாக்ஸ் பண்ண சிம்மை போட்டு ஓன் பண்ண டைம் என்னன்னா, டைம்ல டேட் என்னன்னா 20 2020 10ஆம் மாதம் 6ஆம் தேதி இந்த ஃபோன் ஓன் பண்ணியிருக்கேன். நான் ஓன் பண்ணி யூஸ் பண்ணிருக்கேன். அப்போ அந்த அந்த இது காலத்திலேருந்து இன்றைக்கு இருந்து நான் 5 வருஷமா இந்த ஃபோன் யூஸ் பண்ணப்படுது. சரியா? அவ்வளோதான். கீழே ஹெச் ஹார்ட்வேர் வேர்ஷன், அதாவது இந்த ஹார்ட்வேர் உள்ளுக்கிற ஹார்ட்வேர் இப்போவும் அதே ஹார்ட்வேர் தான் நான் யூஸ் பண்றேன், வேற ஒன்றும் சேஞ்ச் பண்ணலைன்றதை காட்டும். நீங்க வேணுமென்னா உங்களோட சாம்சங் ஃபோன் என்ன ஃபோனுன்னு அந்த ஹார்ட்வேர் வேர்ஷன் என்னன்னு நீங்க நியூ ஃபோன் ஹார்ட்வேர் வேர்ஷன் என்னன்னு பார்த்துட்டு இதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்போ அந்த ஹார்ட்வேர் வேர்ஷனும் இதுவும் ஒன்றுன்னா அந்த ஃபோன் இவ்வளோ காலம் பாவிச்சிருக்கு இன்னமும் அந்த தான். நீங்கள் ஒரு சாம்சங் ஃபோன் வேண்ட ஒரு செகண்ட் ஹேண்ட், அதாவது பாவித்த ஃபோனை நீங்கள் வேண்டக்குள்ள இதை நீங்கள் கவனிச்சீங்கன்னா போதும். இந்த ரெண்டு வேர்ஷனும், ஒன்று RFCL, இன்னொன்று HW hardware version. அதையும் பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் வேண்ட ஃபோன் எவ்வளோ காலம் பாவிச்சது, என்ன வேர்ஷன் என்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.